இப்படி ஒரு தமிழ் பள்ளி இருப்பது கேரளாவில் என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ளது இந்த அரசு தமிழ் மேல்நிலைப்பள்ளி. தமிழ்நாட்டில் இருந்து வேலைக்காக புலம்பெயர்ந்து செல்லும் பிள்ளைகளின் கல்வி குறித்துதான் கவலை கொள்வார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் படித்துவிட்டு கேரளாவுக்கு செல்லும் போது தமிழை கற்க முடியாமல் போவதுடன் மாணவர்கள் மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். ஆனால் அந்த கவலை திருவனந்தபுரம் செல்லும் தமிழ் மக்களுக்கு இல்லை. அவர்களுக்காகவே உள்ளது இந்த அரசு தமிழ் மேல்நிலைப்பள்ளி. இங்கு தமிழ் ஆசிரியர்கள் மாணவர்களை சிறம்பட வழிநடத்தி வருகின்றனர்.
நான் இங்கே வந்து ஐந்து வருடமாக போகுது. இது திருவனந்தபுரத்தில் தமிழுக்காக மட்டும் உள்ள ஒரு ஸ்கூலு ஆக்கும் இது. இப்போ தற்போது முன்னாடி ஹை ஸ்கூல் வரை இருந்துச்சு. அது இருபதில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தில் எங்கள் விஹெச்எஸ்எஸ் வொக்கேஷ்னல் ஹையர் செகண்டரி கூட ஸ்டார்ட் பண்ணிச்சு. அதுக்கு பிறகு ஹையர் செகண்டரி வந்துடுச்சு. அந்த அதில் ஹையர் செகண்டரியிலையும் வொக்கேஷ்னல் ஹையர் செகண்டரியிலெல்லாம் மலையாளம் மீடியத்தில் உள்ள பிள்ளைகளும் படிக்கிறாங்க. ஆனால் ஹை ஸ்கூல் வரைக்கும், அதாவது ஐந்து முதல் பத்து வரைக்கும் தமிழ் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்க தொண்ணூறு சதவீதமும் தமிழ்நாட்டில் உள்ள நேட்டிவிட்டியாയിട്ട് உள்ளவங்க தான் இங்கே வந்திருக்கு இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸு. ஒன்றோ ரெண்டு பத்து அவங்க இது மீதி கொஞ்சம் பேர் தான் இங்கே இங்கே கேரளா நேட்டிவ் பிளேஸ் ஆகிட்டு உள்ளவங்க படிக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் இப்போ வெளியூர்லேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வந்தாலும் அவங்களுக்கு அந்த எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாகத்தான் படிக்கிறாங்க. நல்லபடியாகத்தான் அவங்க டீச்சர்ஸ்டையும் எல்லாருடையும் பெரிய இடபழகிறதும் அவங்களுக்கு நல்ல விருப்பத்தோடு நாங்களும் டீச்சர்ஸும் அவங்கக்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியாக தான் பிஹேவ் பண்ணுறாங்க.
இந்த பிள்ளைங்க தமிழ்நாட்டில இருந்து வேலை தேடி வர பேரண்ட்ஸு இங்கே வந்து தாமசிச்சுட்டு இங்கே படிக்குவாங்களாக்கும். இது ஒரு தமிழ் ஸ்கூலாக்கும். ஆனால் ப்ளஸ் டூ ப்ளஸ் டூவும் விஹெச்எஸ்சி எல்லாம் உண்டு. அவங்க பத்து வரை படிச்சுட்டு இல்லைன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இதெல்லாம் படிச்சுட்டு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு சில பேரண்ட்ஸு போவாங்க. சிலவங்க இங்கேயே ஸ்திர தாமசம் உள்ளவங்களும் உண்டு. சிலவங்க தமிழ்நாட்டில் மீண்டும் போய் படிப்பாங்க. പിന്നെ இந்த ஸ்கூலு தமிழ் மீடியம் மாத்திரம் உள்ள ஸ்கூலாக்கும். ப்ளஸ் ஒன்னும் ப்ளஸ் டூவும் விஹெச்எஸ்சியும் வேறு சப்ஜெக்ட்டும் உண்டு. அங்கேயும் வேணும்னா தமிழ் படிக்கலாம் அவங்களுக்கு.
ஹை ஸ்கூல் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறேன். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மலையாளம் சப்ஜெக்ட் எடுக்கிறேன். இங்கே நம்ம ஸ்கூலில், தமிழ் ஸ்கூலில், ப சாலை தமிழ் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் எல்லாமே நிறைய பேர் ப பகுதிக்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்து வர பே பேரண்ட்ஸ், வேலை தேடி வர பேரண்ட்ஸோட குழந்தைகளும், அதே மாதிரி இங்கே நிலையாக இருக்கிற பேரண்ட்ஸோட குழந்தைகளும் உண்டு.
அவங்க எல்லாமே இந்த தமிழ் மீடியம் புதுசாக அவங்க அவங்களோட தாய்நாட்டில் இருந்து இங்கே வரம்போ அந்த தமிழ் தமிழ் மீடியத்தை அப்படியே கண்டினியூ பண்ணதுக்கு, அப்படியே தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த ஸ்கூலு பெரிய வாய்ப்பாக அமையுது.
ஆசிரியர்களிடம் இருக்கும் அதே உற்சாகம் மாணவர்களிடமும் உள்ளதுதான் ஆச்சரியம். மாநிலம் மாறி சென்று கல்வி கற்றாலும் தமிழ்நாட்டில் படிப்பது போல இருப்பதாக நெகிழ்கின்றனர் மாணவர்கள். அண்டை மாநிலத்தில் தமிழ் மொழிக்கு இப்படி ஒரு முக்கியத்துவம் அளிப்பது தங்களுக்கு மேலும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுவதாகவும் நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பதாகவும் மாணவர்கள் கூறுகின்றனர்.
எங்கள் ஊர் வந்து களியக்காவிளை, கேரளா பார்டர். எங்கள் அப்பா வந்து வேலை தேடி வரும்போது நாங்கள் நினைக்கல இங்கே ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூல் இருக்கும், என்னால் படிக்க முடியும் அப்படின்னு. எனக்கு படிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். பட் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. இங்கே வந்தப்போ எங்கள் வீட்டு பக்கம் இருந்தவங்க தான் சொன்னாங்க, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, தமிழ் ஸ்கூல் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து இங்கே சேர்ந்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் நான் வந்து சேரும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படிலாம் நான் எதிரே பார்க்கல. ஃபர்ஸ்ட் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லவங்க. டீச்சர்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நம்மளுக்கு என்ன கஷ்டம்னாலும் என்ன இதுனாலும் அவங்கள்ட்ட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான டீச்சர்ஸ். ஸ்டடீஸை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா படிக்க முடியும், நல்ல டீச்சிங். நான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடச்சிருந்துச்சு. நான் வந்து கலோற்சவத்தில் வந்து நிறைய போட்டிகளில் பங்கேற்றிருக்கேன், நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேன். எல்லாம் நினைக்கும் போது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் நினச்சதே இல்லை.
எங்கள் அம்மா இங்கே வேலை தேடி வந்ததுனால நானும் இங்கே வந்தோம். எங்கள் அம்மா போத்தீஸில் வேலை பார்க்காங்க. இங்கே ஸ்கூலு டீச்சர்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இங்கே வந்தப்புறம் எனக்கு நிறைய வாய்ப்பு கிடச்சி. திருக்குறளுக்கோ கவிதைக்கோ பாட்டுக்கோ பாரதியார் பாட்டுக்கோ திருக்குறளுக்கோ இதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணது முக்கியமாக டீச்சர்ஸ் தான். பின்ன எனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸு நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்கன்னு நினைக்கல. நல்ல ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பின்ன இங்கே எனக்கு படிக்கிறதுக்கு வேண்டிய டீச்சர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
என் பேர் ரஞ்சித்து. என் ஊர் வந்து மார்த்தாண்டம். நான் இங்கே வந்தது எட்டாம் கிளாஸில் வந்து இப்போ ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறேன். இந்த ஸ்கூலு எதுக்கு இங்கே இருக்குதுன்னு தெரியாது. இங்கே இந்த இந்த ஸ்கூலில் அட்மிஷன் எடுத்தது இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் படிக்கிற போல் இருக்குது.
தமிழ்நாட்டில் இருந்து வேலைக்காகவே செல்லும் பெற்றோர்களுக்கென முழுக்க முழுக்க இயக்கப்படும் இந்த தமிழ் பள்ளி ஒரு வரப்பிரசாதம்தான். மும்மொழி கொள்கை சர்ச்சைகளுக்கு நடுவே இந்த பள்ளி ஒரு முன்னுதாரணம் என்றால் அது மிகையல்ல.